அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியினுடைய பனிரெண்டாவது வாரத்தில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து கடந்த பதினோரு வாரங்களாக பல்வேறு அறிவியல் கருத்துக்கள் குறித்து பார்த்து வருகிறோம். நிறைய சந்தேகங்களுக்கான பதில்களும் நம்முடைய வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியில் வழங்கப்பட்டு இருக்கிறது. இப்போது ஒவ்வொரு வாரமும் நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அடுத்தடுத்த வாரங்களில் பதிலளித்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் கடந்த வாரம் நான் உங்களிடம் கேட்டிருந்த கேள்வி, மின்சார ஒயர்களுக்குள் எப்படி மின்சாரம் பயணிக்கிறது? அதாவது பலவிதமான ஒயர்கள் இருக்கிறது. கேபிள் அப்படின்னு சொல்லுகிறோம். சார்ஜர் போ சார்ஜ் போடுவதற்குன்னு ஒரு தனி கேபிள் இருக்கிறது. தற்காலத்தில் எலக்ட்ரிக் வாகனங்களை சார்ஜ் செய்வதற்கு கூட கேபிள் வந்திருக்கிறது. ஃபைபர் ஆப்டிக் கேபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. பழைய காலத்தில் இருந்த டிவிக்காக கொடுக்கப்பட்ட கேபிள் லைன்ஸ் அதெல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் இப்போ எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய வாரங்களில் பார்க்க போகிறோம். முதல்ல அடிப்படையான அந்த ரெண்டு ஒயர் இருக்குதுல்ல, கரண்ட் வருவதற்கான இரண்டு ஒயர்கள் எப்படி வேலை செய்கின்றன, இந்த விஷயத்தை தான் நம்ம வந்து அடிப்படையாகவே பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ரெண்டு ஒயரும் எதனால் செய்யப்பட்டிருக்கிறது? பெரும்பாலாகவே நீங்கள் வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய ஒயர்கள் வந்து காப்பரை பயன்படுத்தக்கூடியது. காப்பர் மீ காப்பர் என்றால் தமிழில் செம்பு என்று பொருள்படும். செம்பு தான் பெரும்பாலான ஒயர்களில் பயன்படுத்தப்படக்கூடியது. ஆனால் சில இடங்களில் அலுமினியத்தையும் பயன்படுத்துகிறார்கள். அலுமினியத்தின் விலை கொஞ்சம் மலிவாக இருக்கும். ஆனால் மின் கடத்தும் திறன், அதாவது எந்த அளவுக்கு அது கரண்டை கடத்துது அப்படின்னு பார்க்கும்போது செம்பு ஒரு நல்ல கடத்தி அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்த செம்பு கம்பியை தான் பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல நாம் ஏன் ரெண்டு ஒயரை பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வரலாம். ஒரே ஒரு ஒயர் போதுமே, நீங்கள் கரண்ட்டு தானே கொடுக்க போகிறீங்க, ஒரு பொருள் வரப்போகுது, ஏன் நம்ம இன்னொரு ஒயரை பயன்படுத்தணும்? இந்த கேள்வியெல்லாம் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எனக்குள்ளே வந்திருக்கக்கூடிய கேள்விகள். முதல்ல நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிடணும். கரண்ட் அப்படிங்கிறது ஒரு மூடிய பாதைக்குள்ளே தான் பயணிக்கும். மின்சாரம் பயணிப்பதற்கு ஒரு மூடிய பாதை வேணும். நீங்கள் ஒரு இடத்துல காரில் வேகமாக போயிட்டுருக்கீங்க, நடுவில் கொஞ்சம் ரோடை காணலை, அப்படி பள்ளமாக இருக்குதுன்னா நீங்கள் எப்படி வண்டியை கொண்டு போக முடியும்? நேராக ஒரு ரோடு போகுது, நேராக ஒரு குளத்துல போய் முட்டி நிற்கிது. நீங்கள் அந்த குளத்துக்குள்ளே காரை இறக்கி கொண்டு போக முடியுமா? இல்லை பைக்கை இறக்கி கொண்டு போக முடியுமா? அது போல தான் கரண்டோடைய நிலைமையும். கரண்ட்டுக்கு தொடர்ச்சியான ஒரு பாதை இருக்கணும். ஒரு ஒயரில் கரண்ட் வருகிறது, வந்த கரண்ட்டு பயன்படுத்தப்பட்டு விட்டு மீண்டும் திரும்பி போகிறதுக்கான பாதை தான் இன்னொரு ஒயர்.
இதை வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் ஒயர்லாம் நிறைய பேர் தவறாக புரிஞ்சு வச்சுருக்கீங்க. டெஃபினிஷன் இன் டெஃபினிஷனில் இதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய பெயர்கள் phase neutral or line neutral அப்படின்னு பயன்படுத்துவாங்க. இதில் பேஸ் அப்படிங்கிற ஒயர் வழியாகத்தான் மின்சாரம் வரும். ஒயருக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நியூட்ரல் ஒயர் உங்களுக்கு வந்த மின்சாரத்தை திருப்பி கொண்டு போகிறதுக்கு பயன்படுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த இடத்துல ஏன் மின்சாரம் அப்படிங்கிறது என்ன, அதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். மின்சாரம் அப்படிங்கிறது எலக்ட்ரான்களின் ஓட்டம் அப்படின்னு நம்ம வந்து வரையறுக்கலாம். ஆனால் பொதுவாகவே ஒரு நம்பிக்கை இருக்கிறது, அதாவது பாட புத்தகங்களில் கூட நீங்கள் படிச்சிருப்பீங்க, எலக்ட்ரான்கள் போகக்கூடிய திசைக்கு எதிர் திசையில தான் மின்சாரம் பயணிக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கிறது. இந்த கருத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னா, இந்த கருத்து முதன் முதலில் பெஞ்சமின் பிராங்க்லின், அமெரிக்காவின் அதிபராக கூட அவர் இருந்தார். மின்சாரம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்னாடி அவர் அந்த கருத்தையும் முன் வச்சிட்டார். அவருடைய கருதுகோளின்படி நேர்மின் துகள்கள் வந்து மின்சாரத்தை கடத்துகிறதுன்னு அவர் ஒரு கருத்தை முன்வைத்தார். ஆனால் உண்மையில் இன்றைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய முக்காவாசி இடத்துலையுமே எலக்ட்ரான்கள், அதாவது எதிர்மின் துகள்கள் தான் மின்சாரத்தை கடத்த பயன்படுகிறது. அதனால் நம்ம பார்க்கும்போது மின்சாரங்கிறது கிட்டத்தட்ட எலக்ட்ரான்களின் திசையில தான் பயணிக்கிறது. ஆனால் நம்முடைய குறிப்பீடு, நம்ம குறிப்பிடுவதற்காக பெரும்பாலும் எலக்ட்ரான்களின் திசைக்கு எதிர் திசையில் மின்சாரம் இருக்கும்னு ஒரு கருத்து போல நம்ம வந்து வைக்கிறோம். அதுபோல் மின்சாரம் வந்து மின்னழுத்த வேறுபாட்டை பொறுத்து தான் மின்சாரத்துடைய இயக்கமும் இருக்கும். இப்போ உதாரணமாக ஒரு சரிவான ஒரு பாதையை எடுத்துக்கிடுவோம். அல் அதுக்கப்புறம் சமமான நேரான ஒரு இடத்தை எடுத்துக்கிடுவோம். நீங்கள் சரிவான ஒரு ரோட்டில் ஒரு பந்தை உருட்டி விடுறீங்கன்னா மேலிருந்து அந்த பந்து கீழே வந்துடும். அதுவே சமமான ரோட்டில் நீங்கள் பந்தை தரையில் வச்சிங்கன்னா அது எங்கேயுமே நகராது. அதுபோல் எந்த இடத்துல அழு அதிகமான அழுத்தத்திலிருந்து மின்சாரம் குறைவான அழுத்தத்தை நோக்கி தான் பாயும். இப்போது அதனால தான் நம்ம வீடுகளுக்கு வரக்கூடிய மின்சாரத்துக்கு இருநூற்றி முப்பது வோல்ட் மின் அழுத்த வேறுபாடு கொடுப்பாங்க. உதாரணமாக அங்கே வந்து இரநூத்தி முப்பது வோல்ட் ஒரு சைடில் இருக்கும், நியூட்ரல் லைனில் ஜீரோ பொட்டன்ஷியலில் இருக்கும். அப்போது இரண்டுக்கும் இடையேயான மின்னழுத்த வேறுபாடு இருநூற்றி முப்பது. இந்த மின்சாரமானது நம்ம இடையில வைக்கக்கூடிய அந்த ஒரு பொருள், ஏதோ மிக்சியோ கிரைண்டரோ ஒரு பல்போ டியூப்லைட்டோ அதன் வழியாக போய் அதற்கு எவ்வளவு தேவையான மின்சாரம் தேவையோ அது பயன்படுத்திட்டு மிச்ச மின்சாரத்தை கொடுத்துரும். இந்த அடிப்படையில் தான் மின்சாரத்தின் இந்த இரண்டு ஒயர்களுமே செயல்படுது. அதே நேரம் ரெண்டு ஒயர்களும் ஏன் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறோன்னா, உதாரணமாக இப்போ ஒரு மிக்சிக்கு நீங்கள் கரண்டை கொடுக்குறீங்க, ரெண்டு ஒயரையும் கொடுத்து கரண்ட் போகிறதுனா மிக்சி செயல்படுகிறது.
அதனுடைய ஒரு வேலை நடைபெறுகிறது, மின்சாரம் செலவழிக்கப்படுகிறது. அதுவே நீங்கள் ரெண்டு ஒயரையும் சேர்த்து வச்சிங்கன்னா நிறைய இடங்களில் தீ பிடிக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க, அல்லது ஃபியூஸ் போய்விடும். அந்த திடீர் பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் அது ஒரு ஆபத்தான வினையாக கூட போய் முடியும். நிறைய பேர் இந்த ப்ளக் பாயிண்ட்லலாம் கைவிட்டு விளையாட, சிறு சிறு குழந்தைகள்லாம் ப்ளக் பாயிண்டில் கைவிட்டு விளையாடுற மாதிரிலாம் ப்ளக் பாயிண்ட்ஸ் வைக்கக்கூடாது. அந்த விஷயத்துலலாம் பாதுகாப்பாக இருக்கணும். மின்சாரத்தில் ரொம்பவும் கேர்ஃபுல்லாக இருக்கிறதும் நல்லது. அதே நேரம் அந்த வெளியில் இன்சுலேஷன் போல் அந்த நிறைய பேர் எலக்ட்ரீஷியன்ஸ்லாம் ஒரு பிளேடு வச்சு சீவி எடுப்பாங்க உள்ள உள்ள கம்பியை, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த இன்சுலேஷன் அமைப்பெல்லாம் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா நம்முடைய பாதுகாப்புக்கு தான். அதிகப்படியான எலக்ட்ரான்கள் பயணிக்கும் போது வெப்பம் வந்து ஏற்படும். இந்த வெப்பம் இந்த ஒயருக்கு வெளியில் தெரியக்கூடாது, அதுக்கப்புறம் உருகிடக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் நல்ல கட்டியான ஒரு ரப்பர் கோட்டிங் தான் அதில் கொடுத்துருப்பாங்க. பொதுவாகவே நீங்கள் பயன்படுத்தும் போது கூட தரமான அரசாங்க ஐஎஸ்ஐ முத்திரை உள்ள ஒயர்களை தான் பயன்படுத்தணும். அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை தெரியாத இடங்களில் ஒயர்களில் கை வைக்கக்கூடாது. முறைப்படி அதற்காக பயிற்சி பெற்றவர்களை வைத்து மட்டுமே இந்த மாதிரியான வேலைகளை வந்து செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. சரி, எலக்ட்ரிக் ஒயரை பற்றி பார்த்துட்டோம். இனிமே இந்த எலக்ட்ரிக் ஒயர் எப்படி வேலை செய்கிறது? ஒரு இடத்துல இருந்து மின்சாரத்தை கொண்டு போய் இன்னொரு இடத்துக்கு சேர்க்கறது தான் இதோட வேலை. பேஸ் நியூட்ரல் அப்படிங்கிற ரெண்டு கான்செப்டையும் பார்த்துட்டோம். மூணாவதாக ஒரு ஒயர் வரும். நீங்கள் இந்த ஃபோட்டோவில் ஒரு ப்ளக் பாயிண்ட் பார்க்குறீங்க, மேலே ஒரு ஓட்டம் இருக்குது. சில வீடுகளில் மூணாவதாக ஒரு ஒயர் வரும். அந்த மூணாவது ஒயருக்கு அர்த்தம் என்ன? வீடுகளில் பொதுவாகவே இந்த மூணாவது ஒயர் கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த மூணாவது ஒயர் எதற்கு பயன்படுகிறது? ஒரு ஒயர் பேசி, இன்னொரு ஒயர் நியூட்ரல். அந்த மூணாவது பெரிய ஓட்டைக்கு வரக்கூடிய ஒயரின் பயன்பாடு என்ன? அதனுடைய பேரை மட்டும் கரெக்டாக சொல்லுங்கள். முதல் சரியான ஐந்து பதில்களுக்கு நூறு ரூபாய் புத்தக பரிசு காத்து கொண்டிருக்கிறது. விரைவாக பதிலளிங்க. சரியான பதில்களை நம்முடைய திரையில் தெரியக்கூடிய science in home Tamil at Gmail dot com அப்படிங்கிற வீடுதோறும் விஞ்ஞானத்தின் மின்மடல் முகவரிக்கு அனுப்புங்க. அடுத்த வாரம் சந்திப்போம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அறிவியல் பலகை வழங்கக்கூடிய வீடுதோறும் விஞ்ஞானம். நன்றி, வணக்கம்.